It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் செவனோட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுவோட வீட்டில் இருந்து அவங்க சிஸ்டர்ஸ் வந்து ரெண்டு பேரும் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்த உடனே வந்து அவங்கக்கிட்ட நிறைய இன்புட்ஸ் வந்து விஷ்ணுக்கு வந்து கொடுத்ததை வந்து பார்க்க முடிஞ்சது அப்படி தான் சொல்லும். அது மட்டும் இல்லாமல் வந்து மா பூர்ணிமா கூட வந்து விஷ்ணு வந்து தனியாக அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை வந்து அவங்க சுத்தமாக விரும்பலை அப்படிங்கிறதையும் அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாங்க. ஸோ அவங்க என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து அவங்க சொன்ன ஒரு விஷயம், இந்த வீட்டிலே எல்லாருமே வந்து இந்த ஷோவை விட்டு குவிட் பண்ணணும் குவிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க. நீ மட்டும்தான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீ கரெக்டாக ஒரு பத்து வாரம் வரையும் இருந்த, எப்போ அந்த கேப்டன்சி உனக்கு சரியாக போகலையோ அதுக்கப்புறம் நீயும் அதை சொல்ல ஆரம்பிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் விசித்ரா கிட்டேயும் வந்து தன்னோட அண்ணாக்காக சப்போர்ட் பண்ணி அவங்க பேசிகிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவன் வந்து சண்டை போட்டால் எதையும் மனசில் வச்சுக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, கோவத்தில் வந்து தயவு செஞ்சு வாய் விடாத, நீ என்ன பண்ணுற அப்படின்னா வந்து இப்போ உனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க சண்டை போட்டாங்க அப்படின்னா நீ வந்து வார்த்தை ஏதாவது பேசுகிற, அவங்க ஏதாவது பேசிடுறாங்க, நீ நீ வந்து என்ன பண்ணுற அப்படின்னா இல்லை இல்லை நான் உங்களோட பேசுவேன் அப்படின்னு சொல்லி அந்த கோடை அழிச்சிட்டு நீ இன்னும் அதிகமாக பேசிடுற, எல்லா தப்பும் உன் மேலே வந்துடுது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னது பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் இந்த வீட்டில் தயவு செஞ்சு யாருக்கும் ஸ்பெஷல் டைம் கொடுக்காத, எல்லாரையும் ஈக்குவலாக பாரு. தனியாக உட்காந்து நீ ஒன் ஹவர் உட்காந்து ஒருத்தர்கிட்ட பேசுகிற அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதிலேருந்தே நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு விஷயம் வரும்போது அந்த ஒரு பாயிண்ட்ஸ்லேருந்து உன்னை அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நீ யாருக்கும் அந்த மாதிரி தனியான ஒரு டைம் கொடுக்காத. ஸோ நான் வந்து இதை ரொம்ப அழுத்தி சொல்கிறேன், நீ வந்து இந்த குரூப் டைம் அப்படி குரூப்பாக உட்காந்து பேசுகிறியா, ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் கூட பேசு, ஆனால் ஒருத்தருக்கு மட்டும் ஃபுல்லாக வந்து டைம் தராத அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா Poornima கூட ஒரு மணி நேரம் நான் கூட வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பார், அதை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து மாயா Poornima அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் நல்லாயிருக்கு, நீ அவங்க நடுவில் போகவே போகாத, தயவு செஞ்சு அவங்கள ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா ஓவர் அட்டென்ஷன் வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா அப்போ தான் வந்து மாயாவும் பூர்ணிமாவும் வந்து உட்காடுறாங்க. அவங்க பாட்டுக்கு ஜாலியாக பேசுகிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன கேம் Poornima சொல்கிறாங்க, என்ன கேமு கேமுன்னு சொல்லி ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருந்திருப்பாரே அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே அந்த இடத்துல அவங்க சிஸ்டருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு போல். உடனே அவங்க வந்து மூஞ்சில் அடிக்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஆமாம் இந்த வீட்டில் வேறு என்ன பண்ண முடியும், சும்மா இவ்வளோ இவ்வளோ நேரம் இருக்குல்ல அதை தான் பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறமும் என்னை முறைச்சிட்டே இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து நடந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.